சின்ன வயசுல போதைய தொடாதே, சீரு கெட்டு நீயும் போகாத, சொன்னா கேளு நண்பா நீ வாழணும். போதை பழக்கம் புத்திய கெடுக்கும், சீக்கிரமா வாழ்க்கைய முடிக்கும், சொன்னா கேளு நண்பா நீ வாழணும். உன்னை நம்பி குடும்பம் இருக்கு, எதிர்காலம் உனக்கு இருக்கு. உன்னை நம்பி குடும்பம் இருக்கு, உன்னை நம்பி நாடே இருக்கு. போத கிணத்தில் நீயும் விழுந்து சாகாதப்பா. சின்ன வயசுல போதைய தொடாதே, சீரு கெட்டு நீயும் போகாதே, சொன்னா கேளு நண்பா நீ வாழணும். கெட்டவனெல்லாம் நண்பன்னு சொல்லி உன்னை கூட்டிட்டு போயிடுவாம்பா, அவன் பேச்ச கேட்டு நீயும் போதைய தொடாதே. மனசு கொஞ்சம் தடுமாறி நீயும் ஆசையினால போதைய போட்டா, சீக்கிரமாக உனக்கு வீட்டுல மாட்டுவாங்க போட்டா. ரொம்ப பேரு போதையால மேல போயாச்சு, கட்டுப்பாட வாழ்ந்த காலம் எல்லாமே போச்சு. பாட்டால உன்னை திருத்தணும் அதனால பாடுறேன். சின்ன வயசுல போதைய தொடாதே, சீரு கெட்டு நீயும் போகாதே, சொன்னா கேளு நண்பா நீ வாழணும். போதை பழக்கம் புத்திய கெடுக்கும், சீக்கிரமா வாழ்க்கைய முடிக்கும், சொன்னா கேளு நண்பா நீ வாழணும். உன்னை நம்பி குடும்பம் இருக்கு, எதிர்காலம் உனக்கு இருக்கு. உன்னை நம்பி குடும்பம் இருக்கு, எதிர்காலம் உனக்கு இருக்கு. போத குழியில் நீயும் விழுந்து சாகாதப்பா. சின்ன வயசுல போதைய தொடாதே, சீரு கெட்டு நீயும் போகாதே, சொன்னா கேளு நண்பா நீ வாழணும்.